நம்ம பிரெயின் பவர் வந்து ரொம்ப குறைச்சி யூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் பிரெயின் யூஸ் பண்ண எயின்ஸ்ட் எல்லாமே எயின்ஸ்டீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரெயின் பவர் வந்து எட்டு பர்சன்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அப்போ இந்த எட்டு பர்சன்ட்டை வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டபுள் ஆகிடுத்துன்னா என்னெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம ரிஷிகள் முனிகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க அதை. அதனால தான் அந்த காலத்தில் இங்கே இருந்துட்டே இன்ஸ்ட்ருமெண்ட்டு இந்த டூல்ஸ் எல்லாம் இல்லாமலே அஸ்ட்ரானமி பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன புதைந்து இருக்குது, அது கரெக்டான யூஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோடிஃபை பண்ணி வச்சுட்டாங்க, ஒரு பரிபாஷா யூஸ் பண்ணிட்டாங்க. வள்ளலாராக இருக்கட்டும், திருமூலராக இருக்கட்டும், மகாகர்வ கவி பாரதியாராக இருக்கட்டும், அதை யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு குரு மூலமாக இதை வந்து பொருள் புரிஞ்சுட்டு கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இல்லைன்னா இதோட நெகட்டிவ் எஃபெக்ட் இருக்குங்கிறதுனால தான் இதை ஒரு கோடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தா புரிஞ்சு போய்க்க பாருங்கள். வள்ளலார் பாடலில் வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி. இதெல்லாம் கர்நாடக மியூசிக்கில் நிறைய பேர் பாடுறாங்க. ஆனால் இதோட அர்த்தங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுட்டுனாக்கா இது ஒரு கோடிஃபிகேஷன். இங்கே வானம்ங்கிறது எங்கிறதுனா நம்ம நினச்சிட்டு இருப்போம் ஆகாயம். ஆகாயத்தில் எங்கடா மயில் ஆடும்? நமக்கு ரொம்ப ஒன்றும் பிறக்காது, ஹையாக பிறக்காத. அப்போ இங்கே இங்கே வானம்ங்கிறது இங்கே ஆக்ஞா சக்கரம். இந்த ஆக்ஞா சக்கரத்தெலாம் இடநாடி, பிங்கள நாடி அண்ட் சூஷ்ம நாடி சேர்றது. இந்த இடத்துல சேரும்போது பிரெயின் பவர் ஜாஸ்தியாகும். ஹட்டயோகாவோடு ஆப்ஜெக்டிவே இந்த மூணு இடத்துலையும் அந்த எனர்ஜியை சேர்க்கறது தான். அது எப்படி சேர்க்கறதுன்னா, மயிலாட கண்டேன். மயில்னா என்னது? விந்து. அந்த விந்துவை சப்ளைம் பண்ணி அந்த குண்டலினி சக்தியை மேலே கூட்டிட்டு வர்றதை தான் சொல்கிறார். அப்போ என்ன ஆகும்னாக்கா மயில் குயில் ஆச்சுதடி. மயில்ங்கிறது லைட்டு, விந்து. மயிலெல்லாம் பார்க்க முடியல, லைட்டு. குயில்ங்கிறது சத்தம் தான் கேட்கும். குயில் எங்கேருந்து கத்துறது தெரியாதுல்ல. அந்த நாதங்கள் நான் ஏற்கனவே ஒரு போஸ்டிங்கில் பத்து விதமான சவுண்டு என்னெல்லாம் கேட்கும் அதெல்லாம் போட்டிருக்கேன் நான், இல்லையா? ஸோ பெல் பெல்லோட சவுண்டு, கடல் அலைகளோட சவுண்டு எல்லாம் போட்டிருக்கேன், அதை பாருங்க இன்னொரு போஸ்டிங்கில். ஸோ அந்த இடத்துல வரும்போது வேரியஸ் சவுண்டு டிபெண்டிங் அப்பான் நம்மளுடைய லெவல் எவ்வளோ தூரம் போயிருக்கோ அதுக்கு தக்கன சவுண்டு வரும். எப்படி கீழேந்து மணி ஓசையிலேருந்து மேலே வந்து ஒரு யாழி, யாழ் யாழுன்னா அந்த இந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் வர மேலே வரும். அப்படி பத்தாவது வந்து யாழ் இருக்கும், யாழோட சவுண்டு. முதல்ல இருக்கிறது வந்து மணி சவுண்டு. அப்படியே ஒவ்வொரு லெவலாக இருக்குது. First level, second level, third level வர. அப்போது ஒவ்வொரு ஒவ்வொரு லெவல்லையும் ஒவ்வொரு சவுண்டு இருக்குது. ஸோ இதை எவ்வளோ க்ளீனாக கோடிஃபை பண்ணி கொடுத்துருக்கா பாருங்கோ. வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி. ஸோ எல்லாமே ட்ரெஷர் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது. நல்லா குரு மூலமாக கற்றுண்டு பயன்பெறணும். இல்லைன்னா தப்பான வழியில் போயிடுச்சுன்னா இதோட நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் ஜாஸ்தி.